ரீசெண்டாக வந்து gibli ஆர்ட்னு ஒன்று வந்திருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க, வந்து ஒரு அனிமேஷன் மாதிரி குண்டு மாங்கா சாங்கை வந்து gibli ஆர்ட்ல போடுறாரு.
ஆமா ஆமா.
என்ன இந்த மனுஷன் இவ்வளோ அப்டேட்டடா இருக்காரு. எத்தனையோ படங்கள் ரிலீஸ் வருது. இப்போ அத்தனை படங்கள்ல இல்லாதது வந்து ஒரு Sachin உக்கு வந்த ஹைப்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஜான் ரீ ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கேன். அப்படியா சார், சூப்பர் சார் அப்படின்னா நான் கூட நினைச்சேன் ஒரு 1-2 தேட்டர்ல போட்டு இது பண்ணுவாரு அப்படின்னு. அப்புறமா மெல்லமா பார்த்தா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருந்துச்சு, இந்த மாதிரி இந்த தேதியில ரிலீஸ் இது. சரி ஓகே தமிழ்நாட்டில் இது அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தா USA theatres, UK theatres, UAE theatres அப்படின்னு. சார் என்ன சார் வேர்ல்டு வைடு போகுது சார்? ஆமாமா வேர்ல்டு வைட் பண்றோமா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ட்ரெய்லர் வருது. சரி ஓகே இது ஓகேன்னு. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்றான், ஹேய் firstsingle ரிலீஸ் பண்றாரு அப்படின்ட்டு. நான் கீழே கமெண்ட்டை பார்த்தா, யோ ரீ ரிலீஸ்க்கு வந்து சிங்கிள் அப்படி எல்லாருக்குமே அது ஒரு ஜர்க். தொடர்ந்து வந்து Vijay வந்து மாஸ் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு வந்து அவர் வந்து வேற ஒரு ஷேட்ல வந்து காட்டலாமே அப்படின்னு நாங்களும் நினைச்சோம். ஆஸ் அன் ஆக்டர் அவருக்குமே என்னன்னா தொடர்ந்து இந்த மாதிரி படமா பண்ணிட்டு இருக்கோமே, ஒரு அர்பனிஷா ஸ்டைலிஷா பண்ணலாமே. நான் எந்த அளவுக்கு வந்து எல்லாருடைய ஒரு தீவிரமான ஒரு ரசிகனா வந்து அதை விட 100 மடங்கு வந்து தேவியை வந்து வெறித்தனமான ரசிகன். ஜென்ரலா எல்லாரும் தானுசரை பத்தி பேசணும்னு சொல்லுவாங்க. ஏங்க அவர் வந்து போஸ்டர்னா பிச்சிடுவாருங்க, ஃபிளைட்ல வந்து கவர் கொண்டு வாருங்க, ரன்வேல கவர் கொண்டு வாருங்கன்னு. அது வந்து சும்மா பேச்சு. எங்கெங்க காலேஜ் இது பசங்க பஸ் ஸ்டாண்ட் ஏறும்போது இது பண்ணுவானுங்க, எங்க வந்து டீ குடிச்சிட்டு உட்காந்துருப்பானுங்க, எங்க இது பண்ணுவாங்க, எங்க ஹேங் அவுட் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஃபிங்கர் டிப்ஸ் வச்சிருப்பாரு.
தானு சாரை பத்தி அனுபவம் ஷேர் பண்ணுங்க சார்.
இப்ப தானு சார் எனக்கு வந்து ரொம்ப வருஷம் பழக்கம். அது இன்னைக்கு வந்து ஈஸியா வந்து எல்லாருமே வந்துட்டு ஒரு Twitter, Facebook இல்லை ஒரு 10 சோஷியல் மீடியா அக்கௌண்ட் வச்சுட்டு என்ன பண்றாங்க, அதுல போஸ்ட் பண்ணோம்னா பயங்கர ரீச் இருக்கு, வைரலா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க நாங்க தான் இன்னைக்கு வந்து பப்ளிசிட்டி கிங்குன்ட்டுன்னு. தானு சார் வந்து பாத்தீங்கன்னா அந்த பப்ளிசிட்டியே ஒரு திரைக்கதை மாதிரி. ஆக்சுவலா வந்து அவரெல்லாம் வந்து ஒரு யூனிவர்சிட்டி மெட்டீரியல் பாத்தீங்கன்னா எல்லா நியூஸ் பேப்பர்லயும் ஆளுங்க வச்சிருப்பாரு, ஒரு நல்ல ஒரு நட்புல ஆளுங்க வச்சிருப்பாரு. வச்சுட்டு என்ன பண்ணுவாரு, அவருடைய படம் அனௌன்ஸ்மெண்ட் வருது இல்ல வந்து ஒரு விளம்பரம் வருது அப்படின்னா அந்த லே அவுட்டு என்னன்றது இவருக்கு வந்து கேட்டுருவார். கேட்டு எந்த படத்து பக்கத்துல நம்மளுடைய விளம்பரம் வருது, எந்த படத்தை அனௌன்ஸ்மெண்ட் பக்கத்துல நம்ம விளம்பரம் வருது, சின்ன படங்கள் கொஞ்சம் ஒரு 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 தப்பான படங்கள் பக்கத்துல அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணுவார், இன்னைக்கு வேண்டாமா அப்படின்வாரு. இல்ல வந்து என்ன ஒரு பியூட்டிஃபுல் ஸ்கிரீன் பிளே பாத்தீங்கன்னா இப்போ ஒரு தந்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட ஹெட்லைன்ஸ் என்னன்னு கேட்பாரு. ஹெட்லைன்ஸ் பார்த்து என்னங்க இப்ப இது இதுவாங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சா கீழே இருக்கிற விளம்பரத்தை வந்து அவன் பேக் சீட்டு போயிடும், அவன் வந்து நோட்டீஸ் பண்ண மாட்டானே, அவன் இதை பத்தியே பேசி பேசி பேஜை திருப்பிடுவான்னு சொன்னோடனே எனக்கு வேண்டாம் நாலாவது பக்கத்துக்கு மாத்துனுவாரு. அதாவது வந்து எங்க வந்து தன்னுடைய விளம்பரம் வரணுன்றது அதெல்லாம் வந்து மாஸ்டர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜென்ரலா எல்லாரும் தானசரை பத்தி பேசணும்னு சொல்லுவாங்க. ஏங்க அவர் வந்து போஸ்டர்னா பிச்சிடுவாருங்க, பெரிய பெரிய போஸ்டருங்க, ஃபிளைட்ல வந்து கவர் கொண்டு வாருங்க, ரன்வேல கவர் கொண்டு வாருங்கன்னு. அது வந்து சும்மா பேச்சு. யாரு காசு கொடுத்தாலுமே நீங்க வந்து எவ்வளோனா பிரிண்ட் பண்ணிடலாம். பட் என்னன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் ஸ்டார்ட் பண்ணனால வந்து சென்னையோடைய கம்ப்ளீட் ஜிபிஎஸ் அவர் கையில இருக்கும். ஜிபிஎஸ் கூட அவர் தோத்துரும். அதாவது என்னன்னா எங்க டேர்னிங்ல ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு, வண்டியை ஸ்லோ பண்ணி அவன் போஸ்டர்ல கண்ணு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கனெக்ட் ஆகும், ஒரு படம் வருது, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாரு. சும்மா ரேண்டம் ஓட்ட சொல்ல மாட்டாரு. எந்த இடத்துல ஸ்லோ டவுன் பண்ணுவான், எந்த இடத்துல அவன் கண்ணில் படும் அப்படின்னு. சும்மா இப்ப நிறைய பேர் பண்றது பாத்தீங்கன்னா, ஹீரோ வீட்டு வாசல்ல, மியூசிஷியன் வீட்டு வாசல்ல, இல்ல ஹீரோயின் வாசல்ல திரும்பும்போது அவன் கண்ணில் படுற மாதிரி இது பண்ணுவாங்க. அப்புறம் வந்து கிளீனா எங்கெங்க காலேஜ் இது பசங்க பஸ் ஸ்டாண்ட் ஏறும்போது இது பண்ணுவானுங்க, எங்க வந்து டீ குடிச்சிட்டு உட்காந்துருப்பானுங்க, எங்க இது பண்ணுவாங்க, எங்க ஹேங் அவுட் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஃபிங்கர் டிப்ஸ் வச்சிருப்பாரு. பார்த்தா அந்த போஸ்ட் இது பண்ணுவார். அதுல இருந்தே ஒரு ஹைப் கொடுக்க ஆரம்பிப்பாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கதை ஜட்ஜ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இழுத்தடிக்க மாட்டார். கதை சொல்லி முடிச்சு வந்து அவர் ஒன்றும் இல்லை, அவர் டேபிள் இருக்கும், நீங்க சொல்லி டேபிள் இப்படி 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 சொல்லி சார் இது சார் இது சார் லாஸ்ட்ல பார்த்தா இப்படி பார்த்தா ஒரு ஃப்ரீ சார் அப்படின்னு சொன்னா டக்குன்னு பார்த்தா கீழே பார்த்தா அவரோட அலாம் ஒன்று வச்சிருப்பார், ஐ மீன் காலிங் பெல் வச்சிருப்பார். அது ஸ்ட்ரெயிட்டா வந்து கேஷியர் ரூமுக்கு போகும். அவர் அங்க கிளாஸ்ல அவர் இருப்பார். அப்ப இப்ப he passed away ஆகும்னு சொல்லிட்டு நீங்க கிளைமேக்ஸ் சொல்லி முடிச்சு தண்ணி எடுத்து குடிச்சிருக்க மாட்டீங்கன்ட்டு அப்படின்னு. நீங்க அப்படின்னாலே புரிஞ்சுக்கலாம். வேணும் பார்த்தா உடனே இம்மிடியட்டா ஒரு நீங்க நினைச்சு பார்க்க செக் போட்டு வாழ்க வளமுடன், நம்ம கொஞ்சம் பொறுமையா இருமா, நான் வந்து இதை பண்றேமா அப்படின்றார். அது வந்து இன்ஸ்டன்டா வந்து உங்களை வந்து மறுபடியும் இன்னொரு வாட்டி அவரோட சேர்ந்து நான் கதை கேட்டுட்டுமா அப்படின்னு அதெல்லாம் கிடையவே டக்குன்னு ஒரு டெசிஷன் எடுப்பாரு. அது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சச்சினுக்கே அப்படிதான். சச்சினுக்கு வந்து நான் கதை சொல்லிட்டு வந்துட்டேன், நான் ரொம்ப நல்லா இருக்குமா, நான் கரெக்டா ப்ராஜெக்ட் செட் பண்றேமா, நீ அவசரப்படுறாத அப்படின்னு நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. நான் சில நேரத்துல கொஞ்சம் வந்து 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு, இன்னும் ஒரு மூமெண்ட்டே இல்லையேன்னு சொல்லிட்டு மெல்லமா வந்து நம்ம அவாய்ட் பண்ற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா உடனே அதை மறந்துட்டேன். ஒரு தமிழ் ஒரு இது மாதிரி அனுப்புவார், இந்த திருக்குறள் மாதிரி அனுப்புவார். இதுக்கு ஆசைப்பட்டு அதுக்கு ஆசைப்பட்டு இதை விட்டுறாத விட்டுறாதேன்னு சொல்லிட்டு அப்புறம் கூப்பிடுவார். என்ன உன் ப்ராப்ளம் என்ன, இது ஃபினான்ஷியல் ப்ராப்ளமா, நான் சொல்றேன் இல்லை, நான் ஹோல்ட் பண்ண மாட்டேன் அப்படி நான் ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி தான் Sachin பண்ண வச்சார். ஸோ அதனால வந்து அது ஒண்ணு. அதுக்கப்புறம் பாருங்க, இப்போ ஒரு ரீ ரிலீஸ், நான் சொன்ன மாதிரி தான் ரீ ரிலீஸ் வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ படங்கள் ரிலீஸ் வருது. இப்போ அத்தனை படங்கள்ல இல்லாதது வந்து ஒரு சச்சினுக்கு வந்த ஹைப்புன்னு பாத்தீங்கன்னா, எப்போ ஒரு வாட்டி என்னன்னா ஹைதராபாத் ஏர்போர்ட்ல எங்க பார்க்கும்போது சொன்னாரு, இந்த மாதிரி ஜான் ரீ ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கேன். அப்படியா சார், சூப்பர் சார் அப்படின்னா நான் கூட நினைச்சேன் ஒரு 1-2 தேட்டர்ல போட்டு இது பண்ணுவாரு அப்படின்ட்டு. அப்புறமா மெல்லமா பார்த்தா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருந்துச்சு, இந்த மாதிரி இந்த தேதியில ரிலீஸ் இது, சரி ஓகே தமிழ்நாட்டுல இது அப்படின்ட்டு. அப்புறம் மெல்ல பார்த்தா தேட்டர்ஸ்லாம் இது பண்ணாரு, பரவாயில்லையே தமிழ்நாடு ஃபுல்லா பண்றாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா USA theatres, UK theatres, UAE theatres அப்படின்ட்டு. சார் என்ன சார் வேர்ல்டு வைடு போகுது சார்? ஆமாமா வேர்ல்டு வைட் பண்றோமா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ட்ரெய்லர் வருது. சார் யார் சார் trilar கட் பண்ணான்னு பார்த்தா பிரில்லியண்டா அப்படின்னாங்க. நான் அந்த பக்கம் ஏரியா பக்கம் போவே இல்லைன்ட்டுன்னு trilar. சரி ஓகே இது ஓகேன்னு. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்றான், ஏய் firstsingle ரிலீஸ் பண்றாரு அப்படின்ட்டு. நான் கீழே கமெண்ட்டை பார்த்தா யோ ரீ ரிலீஸ்க்கு வந்து சிங்கிள் அப்படி எல்லாருக்குமே அது ஒரு ஜர்க். என்னன்னா ரீ ரிலீஸ் மாதிரியே ட்ரீட் பண்ணாமல் ஃப்ரெஷ் ரிலீஸ் மாதிரி ட்ரீட் பண்ணார். சிங்கிள் ரிலீஸ் பண்றாரு, சிங்கிள் லிரிக்கல் ரிலீஸ் பண்றாரு. அப்புறம் உங்களுக்கு வந்து ரீசெண்டாக வந்து gibli ஆர்ட்னு ஒன்று வந்திருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க, வந்து ஒரு அனிமேஷன் மாதிரி குண்டு மாங்கா சாங்கை வந்து gibli ஆர்ட்ல போடுறாரு.
ஆமா ஆமா.
என்ன இந்த மனுஷன் இவ்வளோ அப்டேட்டடா இருக்காரு அப்படின்னு பார்த்தா, அதே மாதிரி பார்த்தா இந்த ஃபர்ஸ்ட் டே. ஆனா அது என்னன்னா எனக்கு கூட ஒரு ஸ்கெப்டிக்கலா இருந்துச்சு. 20 இயர்ஸ் கழிச்சு அதுக்கு இந்த டைம்ல வந்து நிறைய யதார்த்தமான படங்கள் வந்துருச்சு, நம்ம ரொம்ப ஒரு இன்டென்ஸ் ஃபிலிம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றப்ப இதை எப்படி ரிசீவ் பண்ண போறாங்கன்னு. பட் அவருக்கு மட்டும் நான் கூட சொல்றேங்க, சார் இவ்வளோ வேர்ல்டு வைடு தியேட்டர்ஸ் இது சார்னு ஜார்ஜியால கேட்கறாங்க, அட்லாண்டால கேட்கறாங்க, அவங்க கேட்கறாங்க, அட்டி அட்டி அட்டின்னு அடிச்சு தள்ளிட்டு இருக்காரு. இது என்ன இதுன்னு சொல்ல பண்ண நானே ஆக்சுவலா வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் டே கமலா ஷோ வந்து இந்த பிகினிங் ஹங்காமா முடிச்சு நான் ஆக்சுவலா ஓடிட்டேன் நான். சரி இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் இது எப்படி ரிசீவ் பண்ண போறாங்க அப்படின்னு. அப்புறம் எங்கம்மா இருக்க அப்படின்னு, மாமா நீ உடனே கிளம்பி வாமா அப்படின்னு பார்த்தா சீட்டு ஃபுல்லா காலி, ஷோ நடந்துட்டு இருக்கு, இந்த சீட்டு யாருமே காணோம்னு பார்த்தா மொத்த பேர் வந்து ஸ்கிரீன் கிட்ட இருக்காங்க. கொண்டாட்டம்னா என்னன்றது என்னன்னா பட் என்னன்னா அது அவர் வச்ச கான்ஃபிடன்ஸ். ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ண, அது என்னன்னா நம்ம கஷ்டப்பட்டு ஒரு கதையை பிடிச்சிரும் எடுத்து முடிச்சிடும், அதை கரெக்டா ஜனங்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுன்றது பாருங்க, அது ஒரு ப்ரொடியூசருடைய நமக்கு கொடுக்குற ஒரு பிளெஸிங். அது பொறுமையா இருமா நான் கரெக்டா பண்றேன்னு சொல்லிட்டு அது அந்த இது வந்து தானு சார் வந்து மாஸ்டர், சும்மா சொல்லக்கூடாது, சும்மா வந்து ஒரு செல்போன்ல வச்சு இங்கேயே பண்ணிடுறேன்னு இல்லாமல் மாஸ்டர் ப்ரொமோட் பண்றது. ஒரு படத்தை வந்து இந்த படத்தை நான் பார்த்தே தீரணும். இப்ப இந்த படம் Sachin நீங்க தியேட்டர்ல போய் பாத்தீங்கன்னா ரீலீஸ் அப்ப லைவ் டப்பிங் நடக்குது. அந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணாங்க. லைவ் டப்பிங்னா எல்லா டைலாக்கையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. லைவ் சின்ன சின்ன டைலாக் இதெல்லாம் தான் ஏதோ ஒரு பஞ்ச லைன் ஞாபகம் வச்சீங்கன்னா கூட ஓகே, எல்லாமே சொல்றாங்கன்றப்ப என்ன வந்து இதை வந்து இவனுக்கு வந்து அடிக்கு விழுந்த ஜெயா டிவில வந்து 100 வாட்டி போட்டிருப்பாருங்க. இந்த என் ஃப்ரெண்டே போனா இவங்களுக்கு வேற படமே கிடைக்காதா, இது இதே போடுறாங்கடா இவனுங்க அப்படின்னு பார்த்தா ஜெயா டிவியில் பார்த்தா, ஆனா நீ 100 வாட்டி பார்த்தாலுமே இது நீ ஸ்கிரீனுக்கு வந்து பார்க்கணுன்ற ஒரு ஊந்துதலை ஏற்படுத்தினது வந்து தானஸோடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. அது சும்மா சொல்ல, அது இன்னைக்கு வைப் பார்க்கும்போது இப்ப ஒண்ணும் இல்லைங்க, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது May 1 வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குது. நான் ஆப்வியஸ்லி நேற்று நான் நினைச்சேன், நான் சரி ஓகே ஃப்ரெஷ் இந்த மாதிரி வந்து ரெட்ரோ வருது, அதுக்கப்புறம் வந்து ஹிட் வருது, அதுக்கப்புறம் டூரிஸ்ட் ஃபேமிலி வருது, நேச்சுரலா கொஞ்சம் வந்து இது வந்து ரிலீஸோடைய அந்த பஞ்ச் வந்து கம்மியாயிடும்னு சொல்லிட்டு நான் காலையில இடத்துல வெயிட் பண்ணும்போது சும்மா புக் my show open பண்ணி பார்க்குறேன், பழசில பார்த்தா ஃபுல், பழசில பார்த்தா ஃபுல், அப்புறம் பார்த்தா எஸ்கேப் பிவிஆர்ல ஃபுல். நான் அதை ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறேன், சார் என்ன சார் இன்னைக்கும் ஃபுல்லா இருக்குது சார் இது என்னன்னா அந்த ஒரு ஊந்துதலை ஏற்படுத்துனது வந்து தானு சார். அதெல்லாம் வந்து அவர் மாஸ்டர். ஒரு ஒரு இன்டர்வியூ வந்து எப்படி கொடுக்கணும் போகணும் அதெல்லாம் வந்து அவர் அதெல்லாம் ஒரு சிலபஸ் மாதிரி போட்டு கத்துக்கணும் இன்னைக்கு இருக்கிற ப்ரொடியூசர் சொல்றேன் நான்.
அதே போல அந்த படத்துல ஜெனிலியாவோட கேரக்டர் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் இருக்கக்கூடிய பசங்களுடைய வருங்கால மனைவி அப்படித்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் ஜெனிலியாவோட character.
True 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 true
அதுவுமே அந்த படத்துக்கு ரொம்ப வெற்றியா அமைஞ்சது. அந்த கேரக்டரை எப்படி அப்படி ஒரு
டிசைன் பண்ணீங்கன்னு இல்லைம்மா. இப்ப Sachin கேரக்டர் பொறுத்தவரை வந்து நான் வந்து நிறைய இந்த ஓஷோ ரஜினிஷ் கேள்விப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓஷோ புக்ஸ் படிப்பேன். ஜென்ரலா வந்து ரஜினிஷ்க்கு ஒரு இமேஜ் இருக்கு, ஆனா நீங்க அவரை புக்ஸை படிச்சவங்களுக்கு வந்துட்டு வேற ஒரு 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 களத்துக்கு கொண்டு போவார்.
Sachin கேரக்டர் கிரியேட் பண்ணது அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான். நீங்க வந்து ஸ்டார்டிங் பாட்டுமே வந்து நிறைய பேர் தப்பா நினைச்சாங்க, நாங்க வேற யாரையோ வந்து கிண்டல் அடிக்கிறோன்ற, அது எதுவுமே கிடையாது. லைஃப் ஏன் இப்படியே ரெகுலரா பாக்குறீங்க, இதுதான் சரி இதுதான் தப்புன்னு ஏன் 100 வருஷம் உங்க பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் உடச்சிட்டு வேற வாங்க, வேற மாதிரி லைஃப்பை பாருங்க, இது இது அப்படின்ற ஒரு ஒரு வழக்கமான சொசைட்டிக்கு வந்து கனெக்ட் ஆகாமல் மிங்கிள் ஆகாமல் இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் சச்சின்றவன். அப்படின்றப்ப இப்படிப்பட்டவன் வந்து எப்படி ஒரு பொண்ணு மேல லவ் வருவான், இப்படிப்பட்டவன் எப்படி ஒரு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா Sachin ல வந்து அவ்வளோ ஒரு லவ் ஸ்டோரின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிற படத்துல வந்து பார்த்தா ஒரு மோஸ்ட் அன்ரொமாட்டிக் டைம்ல தான் லவ் ப்ரப்போஸ் பண்ணுவார். வேற ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும், சந்தானம் எழுதின ஒரு கிறுக்கலுக்காக வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாரு, சீன் முடிஞ்சு போச்சு நான் கிளம்புறமான்னுவாரு. இன்னொரு நாள் ஏதோ கஃபேடியை கூட்டு போயிட்டு ஏதோ ஒரு ப்ரப்போஸ் பண்ணி அதுக்கான ஒரு என்ன சொல்றது ப்ரப்போசலுக்கு ஒரு மூடு கிரியேட் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணிருக்க வேண்டிய ஒரு ப்ரப்போசலை ரொம்ப சாதாரணமா அப்படிவான்னு திரும்பிட்டு அதுல எழுதல ஆனா இருக்கிற விஷயம்னு சொல்லிட்டு அவ்வளவு சிம்பிளா சொல்லுவார். ஸோ இப்படிப்பட்டவன் ஒரு நார்மல் பீப்புளால கனெக்ட் பண்ண முடியாது. திடீர்னு அவன் நினைச்ச நேரத்துல ட்ரிங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்குமா, ஸ்மோக் பண்றான், நான் ஏமா உங்க அம்மா பார்த்து பயந்துது, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் நான் அப்படின்னு சில வழக்கமான சொசைட்டிக்கு வந்து என்ன சொல்றது பிடிபடாத சில பிலாசபி வச்சிருந்தார். ஸோ அப்படின்றப்ப Genelia was one among the group. So இவருடைய பிலாசபிக்கு சம்மந்தம் இல்லாமல் வந்துட்டு இப்படிதான் நம்ம லைஃப்பை லீட் பண்ணோம், இதுதான் சரி இதுதான் ரைட்டு, லவ்னா வந்து இப்படிதான் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு வரைஞ்சிட்டு வழக்கமான கிளிஷேடான ஒரு கேரக்டர்ன்றப்ப இந்த ரெண்டு ஆப்போசிட் போல்ஸ் லவ் பண்ணா எப்படி இருக்கும், அது இவன் ஒரு அன்யூஷுவலா ப்ரப்போஸ் பண்ணுவான், அன்யூஷுவல் பிஹேவ் பண்ணுன்றப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு அவனோட இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு வர ஆரம்பிக்குது. இது வந்து என்னன்னா வந்து மற்றவங்களுக்கு கஷ்டப்படுத்த எந்த சந்தோஷமும் தப்பு கிடையாது, மற்றவங்களுக்கு கஷ்டப்படுத்த ஒரு சிம்பிள் ஸ்மைல் கூட சின்னுன்னு சொல்லிட்டு வாழ்ற ஒருத்தன் இது உனக்கு பிடிச்சதா இது பண்ண, சும்மா அவன் ஏன் சொல்லுவான் இவன் ஏன் சொல்லுவான் ஏன் இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மெல்ல மெல்லமா இவர் பண்ண விஷயங்கள் தான் பார்த்தா கிளைமேக்ஸ்ல வந்து ப்ரப்போஸ் பண்ண வந்தப்ப வந்து அப்பதான் தெரியுது இவன் சிம்பிள் பர்சன் கிடையாது, மல்டி மில்லியன் சன்னு சொல்லிட்டு பேக் அவுட் ஆயிட்டா. ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டா, ஆல்ரெடி நேத்து நான் ப்ரப்போஸ் பண்ணிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் ஐ கான் டூ இட்ன்றப்ப. பட் எண்ட் ஆஃப் நீங்க லாஸ்ட் அந்த ஏர்போர்ட் சீக்வன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ சம்வேர் அவளே சச்சினா மாறி இருப்பா. ஐ கேர் டேம், நீ என்ன நினைச்சா நினைச்சுக்கூடாது, நீ என் மனசுல சொல்றேன், உங்க அப்பா பார்த்தே பார்த்து சொல்லி நினைச்சுக்கோ, எனக்கு ஒன்று பிடிச்சிருந்துச்சு, அன்னைக்கு கூட சொன்னல கண் எரியுதுன்னு சொல்லிட்டு அப்பவே கத்துனும் போல இருந்துச்சு சொல்லிட்டு நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஆக்சுவலா அவ தான் ஒரு கிளைமேக்ஸ் வந்து சச்சினா மாறி இருப்பா. நீ என்ன வெறுத்தாலும் சரி, this is I want say this அப்படின்றப்ப ஆக்சுவலா ப்ரீவியஸ்ல ஃப்ரெண்டு சொல்லுவான், இல்லடி எனக்கு தெரிஞ்ச Sachin அப்படி எடுத்து நினைச்சிக்க மாட்டான்டி அப்படின்ட்டு. ஸோ இந்த ஒரு கான்ட்ராஸ்ட் தான் அந்த கேரக்டர் அப்படி டிசைன் பண்ணுது.
அடுத்த படம் இளையராஜா சாருடைய மியூசிக்ல தான் பண்ண போறீங்க, அதை பத்தி ஷேர் பண்ணுங்க சார்.
ஆக்சுவலாக வந்து அந்த டைம்ல நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து Vijay வந்து மாஸ் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு வந்து அவர் வந்து வேற ஒரு ஷேட்ல வந்து காட்டலாமே அப்படின்னு நாங்களும் நினைச்சோம். ஆஸ் அன் ஆக்டர் அவருக்குமே என்னன்னா தொடர்ந்து இந்த மாதிரி படமா பண்ணிட்டு இருக்கோமே, ஒரு அர்பனிஷா ஸ்டைலிஷா பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் பீட்டா தான் ஒரு கண்டென்ட்டுக்குள்ள ஒரு மாஸ் ஹீரோ கொண்டு வரோன்றப்ப ஒரு சேஃபா ஒரு ப்ராஜெக்டா பார்க்கும்போது கொஞ்சம் சேஃபிங் மாறினா பெட்டரா ஆச்சுன்னு சொன்ன பார்த்தா தேவிஸ்ரீ பிரசாத் வந்து he was the most happening musician in Telugu அந்த டைம்ல இந்த ஆக்சுவலாக. சில கொஞ்சம் ஒரு தெலுங்கு மார்க்கெட்டுக்கும் நம்ம ரீச் அவுட் பண்ற மாதிரி ஒரு டெக்னீஷியன் கொண்டு வந்தா பெட்டரா இருக்குமே அப்படின்னு சொல்லிதான் வந்து மெல்லமா தேவிஸ்ரீயை கேட்டவுடனே, ஏன்னா தேவி வந்து எனக்கு வந்து சைல்ட்ஹுட் வந்து எனக்கு ஃப்ரெண்ட், நல்ல பழக்கம் அது. என்னன்னா எங்க ரெண்டு பேருக்கும் வந்து நான் ஏன் தேவிட்ட போனேன், தேவி ஏன் என்கிட்ட வந்தார் அப்படின்னு காரணம் பார்த்தீங்கன்னா அது வந்து இளையராஜா தான். என்னன்னா நான் எந்த அளவுக்கு வந்து இளையராஜாவுடைய ஒரு தீவிரமான ஒரு ரசிகனா வந்து அதை விட 100 மடங்கு வந்து தேவியை வந்து வெறித்தனமான ரசிகன், வெறித்தனமான. இப்ப அவர் ஸ்டுடியோவுக்கு நீங்க போனீங்கனாலே வந்து பாத்தீங்கன்னா இளையராஜாவுடைய ஸ்டுடியோல கூட அவ்வளவு போட்டோஸ் இருக்காது, அவ்வளோ இவரோட போட்டோ வச்சிருப்பாரு. ஸோ எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு டெக்னீஷியனா கனெக்டிங் எலிமெண்ட்டே வந்து இளையராஜாவுடைய மியூசிக் தான். நாங்க வந்து கம்போசிங் போகும்போதே கூட பாத்தீங்கன்னா என்ன சுச்சுவேஷன்ல கூட மறந்துட்டோம்னா அவர் வந்து பருவமேன்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லா தீசிஸ் மாதிரி நடக்கும். தீசிஸ் மாதிரி நடக்கும். நமக்கு வந்து 7 மணி கம்போசிங் சொல்லிட்டு 9:30 மணி வரைக்கும் இருந்தாலும் வந்து இளையராஜா பத்தி பேசிட்டு இருக்காருன்னு பார்த்தா ஃபுல்லா அந்த அவர் ஃபுல்லா அப்படியே உள்ள போயிடுவார். உள்ள போயிட்டுக்கிட்டு அப்புறமா தேவி இந்த Sachin ஒரு படம் எடுத்துட்டு இருக்கோம் தேவி, அந்த படத்தை கம்போசிங் வந்திருக்கோம் தேவி, அப்படி பிடிச்சி அவரை இழுக்கணும். ஸோ எங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு கனெக்டிங் எலிமெண்ட்ன்றது வந்து ராஜாங்கள் தான் இருந்தாரு. ஸோ அப்படிதான் வந்து அந்த அது ஏன்னா அந்த டைம்ல வேற ராஜாங்கள்கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ண முடியாத விஷயத்த வந்து நான் தேவிட்ட பண்ணிடலாம் ஒரு ஃப்ரெண்டா. இப்போ என்னன்னா நம்மளே ஒரு ஆர்வ கலர்ல நான் ஆக்சுவல் அங்கிள் நான் என்ன எதிர்பார்த்தேன்னா ஏதாவது தப்பா வந்து வார்த்தை விட்டுருவோம்னா, பட் தேவிட்ட வந்து I can be anything. So அதனால வந்து அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்காக தான் வந்து ஒரு தேவின்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் பண்ற படம் வந்து பாத்தீங்கன்னா it is totally ஒரு மர்டர் மிஸ்ட்ரி மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து நோ சாங்ஸ், இது ஒன்லி பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும் தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்து எனக்கு வந்து ராஜாங்கள் கிடைச்சா ஒரு பெரிய பலமா இருக்கு. இப்ப அப்பா வந்து சொன்ன ஒரு ஃபேமஸ் டைலாக்கே பாத்தீங்கன்னா என்னுடைய படத்துக்கு டைலாக் ரைட்டர் ராஜா தான் அப்படின்னா, என்னுடைய படத்துக்கு டைலாக் ரைட்டர் ராஜா தான் அப்படி என்னால வந்து சொல்ல முடியாத விஷயத்த மியூசிக்கல கம்யூனிகேட் பண்ணுவான்ட்டுன்னு. ஸோ வந்து அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் தான் எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ரொம்ப ஒரு மினிமல் இது, நிறைய விஷுவல்ஸ்ல போற மாதிரின்றது. ஸோ டெஃபினெட்லி வந்து ராஜாக்கள் மாதிரி ஒரு கிரேட் கம்போசர் இருந்தா வந்து அது பெரிய ஒரு பலமா இருக்குமேன்னு சொல்றதுதான். சாஷ்டாங்கமா போய் அவர் காலில் வந்து எனக்கு வந்து இது படம் பண்றாங்க பண்ணணுன்ற மாதிரி கேட்டிருக்கோம் அது. ஸோ that is why அப்பா பண்ணாததுக்கும் இப்போ பண்ணதுக்கும் காரணம் அது.
இப்ப சச்சினுடைய ரீ ரிலீஸ்க்கு பிறகு Vijay சார் என்ன சொன்னாருங்க சார்?
இன்னும் மீட் பண்ணலாமா? நெக்ஸ்ட் வீக் தான் மீட் பண்றோம். இப்போ அவர் நிறைய இந்த கோயம்புத்தூர் போயிருக்காரு, அப்புறம் இன்னைக்கு மதுரைக்கு போயிருக்காரு. அது பட் எனக்கு கால் மட்டும் வந்திருக்கு மீட் பண்ணணும் அப்படின்ட்டு. மோஸ்ட்லி வந்து நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு ஒரு ஃபேமிலியோட போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தெரியும் இந்த அப்டேட் என்ன, மீட் பண்ண என்ன நடந்துச்சு எதுன்ட்டுன்னு. இன்னும் ஃபோனில் எதுவும் பேசல, because is constantly ட்ராவலிங்னால டிஸ்டர்ப் பண்ண விரும்பல இது. ஸோ மீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கே தெரிய வரும்.
வருங்கால இயக்குனர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
எங்கிட்ட எதுவுமே கிடையாதுமா. நான் சொல்றதுன்னா அப்பாவை தான் சொல்லணும். நான் ஒரு இயக்குனர் மகேந்திரன் கொடுத்த ஒரு சஜஷன் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வெறுமன படங்கள் மட்டுமே பாக்குறத விட்டுட்டு முதல்ல நிறைய படிக்க ஆரம்பிக்கும். படிக்க ஆரம்பிக்கும் போது தான் உங்களுடைய விஷுவல்ஸ் ஓட ஆரம்பிக்கும். அது அப்பா பிடிவாதம் பிடிச்சது பாஃப்தால ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல வந்து டீச் பண்ணும்போது வந்து கம்பல்சரியா வந்து ஒரு நாவல் படிச்சுட்டு இருங்க, இல்லை ஒரு ஷார்ட் ஸ்டோரி படிங்க, படிக்கிறதை நிறுத்தவே நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப்சர்வேஷன். அப்ப சொன்னாங்க, ஒண்ணும் இல்லை, இது நின்று உன்னை சுத்தி இருக்கிற ஒரு 10 விஷயத்த பார்த்தாலே 1000 கேரக்டர் கிடைக்கும். அது ஒரு கல்யாண வீட்டுக்கு இப்ப அப்சர்வேஷன்றது இன்னைக்கு சண்டே நான் ஃப்ரீயா இருக்கேன், 8 to 10 நான் உட்காந்து அப்சர்வ் பண்ண போறேன் அப்படின்னு கிடையாது. நீங்க யதார்த்தமாவே அது சொல்லுவாங்க, ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலே ஒருத்தருடைய பாடி லாங்குவேஜ் நீ சொல்லலாம் வந்து இது வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க, இது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, அவங்க பாடி லாங்குவேஜ்லயே தெரிஞ்சிடும் உனக்கு இது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நிறைய விஷயங்களை தன்னை சுத்தி இருக்கிற விஷயங்களை அப்சர்வ் பண்ணாலே வந்து 1000 கதைகள் கிடைக்கும், 1000 கேரக்டர்ஸ் கிடைக்கும். இப்ப காளின்றது ஒரு கேரக்டர் தான். அந்த கேரக்டர் மாட்டினோடனே அப்பா கிடு கிடு கிடுன்னு முழு மண்டலம் பண்ணிட்டாங்க. இதுன்னு பாத்தீங்கன்னா அப்பா வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல டீச் பண்ணும்போது வந்து அப்பா ரொம்ப வருத்தப்பட்ட விஷயம் பாத்தீங்கன்னா, அங்கிருந்து ஒரு 30-40 ஸ்டூடெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இன்னைக்கு வந்து உங்க லைஃப்ல நீங்க மீட் பண்ண ஒரு 5-6 இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர்ஸ், அது யாராவனா இருக்கலாம், உங்களுக்கு டக்குன்னு அப்படி ஒரு மைண்டுக்கு வர ஒரு 6 கேரக்டரை பத்தி நீங்க எழுதுங்க. அது வந்து உங்க டெய்லி ஸ்கூல்ல கொண்டு போய் விட்ட ஒரு ஆட்டோ டிரைவரா இருக்கலாம், வந்து உங்க தோட்டக்காரா இருக்கலாம், உங்க மாமாவா இருக்கலாம், இதுவா இருக்கலாம், இல்ல உங்களுடைய பார்பரா இருக்கலாம். ஏதோ ஒன்று இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்ல, ஏதாவது ஒரு 5-6 பேரை பத்தி எழுதுங்க அப்படின்ட்டு எழுதுறாங்க எழுதுறாங்க எழுதுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பா சொன்னாங்க, என்னடா அப்பா அம்மா ரெண்டு எழுதி வச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் என்னடா கதை எழுத போறாங்க, என்ன படம் எடுக்க போறாங்க, என்ன ஒரு ஆர்டிஸ்ட் போய் சொல்ல போறாங்க அப்படின்ட்டு அப்பாவுக்கு ரொம்ப, அதாவது எல்லாருமே காலேஜ் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. வந்து இல்லை சார், என் பார்பர் ஒருத்தர் இருப்பார் சார், அவர் வந்து எல்லா லாங்குவேஜ் பேசுவார், தெலுங்குல பேசுவார், திடீர்னு பாலிடிக்ஸ் பேசுவார், திடீர்னு இங்கிலீஷ்ல பேசுவார் சார், வித்தியாசமா ஏதோ ஒன்று உங்களுக்கு ஒரு அன்யூஷுவலா பிடிச்சிருப்பீங்களா நீங்க, ஒரு நெய்பர் ஒருத்தர் இருப்பாங்க, ரொம்ப எல்லாத்துலயும் இது பண்ணுவாங்க, இது ஏதோ உங்களுக்கு ஒரு அன்யூஷுவலா ஒரு தட்டுப்பட்டுருக்கல, அது எதையுமே இவனுங்க அப்சர்வ் பண்ணாம இவனுங்க என்ன நாளைக்கு டைரக்ட் பண்ண. அதனால அப்பா சொல்றது என்னன்னா, இதை நான் திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா வந்து நிறைய படிங்க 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 படிங்கன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து தயவு செஞ்சு அப்பா வந்து மொபைலை கீழே வச்சுட்டு சுத்தி இருக்கிற விஷயங்களை அப்சர்வ் பண்ணுங்க, சுத்தி இருக்கிற விஷயங்களை அப்சர்வ் பண்ணுங்க, அது வந்து மஸ்ட் அப்படின்ட்டுன்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்துட்டு அப்பா சொல்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா வந்து எழுதுங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து பேசிட்டே இருக்கிறாங்க, சொல்லிட்டே இருக்கிறாங்க. அவர் சொன்னாங்க, ஒரு பேப்பர் எடுத்து இப்போ நான் ஆக்சுவலாக பாத்தீங்கன்னா சின்ன வயசுல ஞாபகம் இருக்கு, மாமல்ல பவன் சொல்லி ஒரு ரெசார்ட் இருக்கு ஈசிஆர்ல. எப்போது அப்பா வந்து கதை எழுத்துக்கு போறது அப்படின்னா அங்க போயிடுவாங்க. அப்ப நான் ரொம்ப சின்ன பையன், இது அப்பப்போ வந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ண நான் கம்ப்ளைண்டா சொல்லிட்டு, ஏன்னா அப்பா போறாங்கன்னா அப்படியே ஸ்விமிங் பூல் பக்கத்துல உட்காந்து ஸ்மோக் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க, அப்படியே நடந்துட்டு இருப்பாங்க, வாக் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்படியே யார்ட்ட உட்காந்து பேசிட்டு உட்காந்துருப்பாங்க. ஒரு 4-5 நாள் இப்படியே போயிட்டு இருக்கும். நான் உடனே அம்மாட்ட சொல்ல, அம்மா அப்பா ஒன்றும் எழுதவே மாட்டேங்கிறாங்கம்மா, சும்மா போறாங்க, ஸ்விம்மிங் பண்றாங்க, வாக்கிங் பண்றாங்க, ஸ்மோக்கிங் பண்றாங்க, இது பண்றாங்க, ஒண்ணுமே வந்து ஃபைலே எடுக்கல. அப்புறம் ஒரு நாள் காலையில என்னமோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கேன்னு சொல்லி முழிச்சு பார்த்தா பால்கனி, அந்த ரெசார்ட்டோட பால்கனி லைட் எரிஞ்சிட்டு இருக்கும். வெளியே பார்த்தா சிகரெட்ஸ் இது தெரிஞ்சிருக்கேன், பார்த்தா கர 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 கரன்னு எழுதிட்டு இருப்பாங்க. என்னன்னா ரைட்டிங்ன்றது it doesn't have to be started when your pen touches your paper. இந்த 4 நாள் மைண்ட்ல ஓட்டிக்கிட்டே இருந்திருப்பாங்க, ஒரே ஓட்டிகிட்டே இருந்தேன். ஒன்ஸ் அந்த பேப்பர்ல படும்போது பட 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 படன்னு முடிச்சிருவாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த ரைட்டிங் ஹேபிட் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஃப் லைட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏஐன்னு ஒரு விஷயம் வந்திருக்கு. அது ஒரு ஷார்ட்கட் மாதிரி பண்றாங்க. சில நேரத்துல அது வந்து டெஃபினெட்லி வந்து சில நேரத்துல ரொம்ப ப்ளஸ்ஸாகவும் இருக்கு. நிறைய பேருக்கு அந்த ஒரு ஈஸி வே அவுட் மாதிரி வந்துருது. ஒன்று ஃபீட் பண்றாங்க, உடனே இதை பண்றாங்கன்ட்டுன்னு. ஸோ அதனால வந்து கரண்ட் ஜென்ரேஷன் சொல்றேன்னா அட்லீஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாவல் படிக்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு பொறுமை இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு சிறுகதையாவது படிங்க. Don't hit the bed without reading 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 must. இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டிங், இது ரெண்டுமே அப்பா வந்து சொன்ன ஒரு விஷயம். அது சப்போஸ் உங்களுக்கு வந்து ரைட்டிங் வருது அப்படின்னா த்ரூ அவுட்டா ரைட்டராகவே கண்டினியூ பண்ணுங்க. Be a writer, be a fantastic writer. ஒரு நல்ல கதை திரைக்கதை வசனம் எழுதுற ரைட்டராகவே கண்டினியூ பண்ணுங்க. உங்களுக்கு வராத டைரக்ஷன் வந்து யாரும் வந்து உங்களுக்கு சபலப்படுத்தினாலுமே வந்து கையை வைக்காதீங்கன்றதை அட்வைஸ் பண்ணுவாங்க அது. ஸோ அதனால இதுதான் வந்து Director மகேந்திரனுடைய ஒரு அறிவுரை. அதை மட்டுமே என்னால் சொல்ல முடியும் உங்களுக்கு.
இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பாத்தீங்கன்னா மீடியாவோட ஃபோக்கஸ் முழுக்க உங்க மேலதான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு சுச்சுவேஷன் அவ்வளவு பிஸி ஷெட்யூலையும் கூட எங்களுக்காக வந்து நேர்காணல் கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றிங்க sir.
Pleasure, pleasure. Thank you, thank you, thank you.